இருக்கிறீங்க? M I eight five one I D number மாதிரி. தரிசனம் சிறப்பாக போகட்டும். இத்தனை மணிக்கு என்ன தரிசனம் உனக்கு? பத்து மணிக்கு தரிசனம் நடக்குதா? பத்தரை மணிக்கு கோயில் நடையெல்லாம் சாத்திருப்பாங்கடா அப்பா. நான் கோயில் தரிசனத்தை சொன்னேன், நீ வேற தரிசனத்துக்கு போயிருப்ப. அந்த தரிசனத்தை நான் சொல்லல. ஹாய் அம்மா. மணிகண்டன் பிரபு வாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? தேவப்பிரகாஷ் வாங்க வாங்க. இப்போதான் உங்களை நினச்சேன். பக்கத்தில் யாராவது இருக்கிற மாதிரி தெரியுதா? இருந்தால் சொல்லிருங்க ஓப்பனாக. வணக்கம்மா, சாப்பிட்டீங்களா? திருச்செந்தூர் புறப்பட்டு விட்டேன்மா. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இன்றைக்கி தானே போயிருக்கணும், இன்றைக்கி தானே பங்குனி உத்திரம். சரி பரவாயில்ல, நாளைக்கு போய் சாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்போ கூட தி திருச்செந்தூரில் ஏதோ ஆல்டேஷன் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. போயிட்டு சிறப்பு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தேவப்பிரகாஷ், விவசாயம்லாம் எப்படி போகுது? பாவி பசங்களா, இத்தனை பேர் இருக்கீங்களேடா லைவில், எவனாவது லைக்காவது போடுறீங்களா? புதுசாக எவனாவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வந்து மெசேஜ் போடுங்க. எல்லாம் என்னோட சின்ன பசங்களாக தான் இருப்பீங்க. நீ எந்த கோயில் போன? ஒரு கோயிலுக்கும் போகலை. கார்த்திகேயன் வாங்க, புதுசாக இருக்கீங்க. ஹாய் அக்கா, வாங்க வாங்க. பிபிஏ, ம் எங்கள் பாப்பா பிபிஏ தான் படிக்கிறாங்க. உங்கள் சேனல் உலகமெங்கும் புகழ் பெறும். ரொம்ப நன்றிங்க. உலகமெங்கும் பு புகழ் பெறுதோ இல்லையா, இந்த லைவுக்கு வரவங்க யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு மெசேஜ் போட்டு என்னதாங்க பண்ணுறது? அமைதியாக இருக்கிறாங்க. அஞ்சு நிமிஷம் ஆனாலும் பத்து நிமிஷம் ஆனாலும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நன்றாக வேண்டிக் கொள்கிறேன்மா. கண்டிப்பாக வேண்டிட்டு வாங்க தேவப்பிரகாஷ். இன்றைக்கி நான் கோயிலுக்கு போகலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நான் பேங்க் வேலையாக வெளியில் போயிருந்தேன். சரிங்களா? போயிட்டு மதியமே பிரியாணி நல்லா மூக்கை பிடிக்க சாப்பிட்டேன். சிக்கன் பிரியாணியை ஒரு கட்டு கட்டிட்டு மத்தியானம் நாலு மணிக்கு வந்தேன் வீட்டுக்கு. வந்து நல்லா படுத்து ஒரு குப்பரை கடிச்சு ஒரு தூக்கம் போட்டாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த எந்த சாமியை போய் கும்பிட்றது? உங்கள் பேர் என்னக்கா? என் பேர் சித்ராப்பா. கார்த்திகேயன் சித்ராப்பா. சித்ரா சித்திரை மாதத்தில் பிறந்ததுனால எங்கள் பெரியம்மா எனக்கு சித்ரான்னு பேர் வச்சிருக்குது. என்ன நேரத்தில் வச்சதோ தெரில.
குடும்பம்லாம் பெரிய குடும்பமாச்சா? எங்கள் அம்மாவோட பிறந்தவங்க அஞ்சு அண்ணன் தம்பி, ஒரு அக்கா, எங்கள் அம்மாவோட மொத்தம் ஏழு பேர். பிரபல யூடியூப்பர் சித்ரா அக்கா, இனிய இரவு வணக்கம். ஐயோ ராசா, நீ நல்லா இரு. எப்படியோ இன்னைக்கு தான் வாயார மனசார சொல்லியிருக்கிறீங்க, சந்தோஷம். கார்த்திகேயன் பிபிஏ, என் பொண்ணு எடுத்து படிக்கிற குரூப்பை படிச்சுட்டு இருக்கிற நீ நல்லா லைஃப்பில் சீக்கிரம் நல்ல நிலைமைக்கு வருவ. யூடியூப் சேனலில் ரெண்டு சேனல் வச்சுருக்கேன், ஒன்றோட மானிட்டைசிங் ஆகலை. ஆனால் அதுதான் ஆகாட்டி போகுது. நான் டெய்லி லைவ் வருவேன். டெய்லி லைவ் போடுவியா? கண்டிப்பாக டெய்லியும் தான் லைவ் போயிட்டு தான் இருக்குது. டெய்லி நைட்டு பத்தே கால் மணிக்கு லைவ் போடுவேன். நீங்கள் எந்த ஊர் அக்கா? நான் திருவண்ணாமலைப்பா, என்னோடய சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம். சரிங்களா? திருவண்ணாமலையில் இருக்கேன். இத்தனை பேர் பார்க்குறாங்க, ஒரு லைக் போட மாட்டேங்கிறாங்க, ஒரு மெசேஜ் போட மாட்டேங்கிறாங்க. பேடு கமெண்ட் போடுற லைவில் மட்டும் போய் உக்காந்துட்டு இப்படி இப்படியே கையை டைப் பண்ணிக்கிட்டே இருக்கும். பீக்காளி பையன். உன் அருகாமை போதும் தாய்மடியாய் நினைத்து நான் உறங்க. ஏகே தாய் மடிதான், அம்மா தான் நான் ரெண்டு பசங்களுக்கு. உன்னையும் என் பையனாக நினச்சிக்கிறேன் விடு, அவ்வளோதானே. குழந்தைய எல்லாமே குழந்தைய தான் அம்மாவுக்கு. குழந்தைகளா பார்க்குறவங்க எல்லார்ட்டையும் குழந்தைகளாக தான் பார்ப்பாங்க. சரியா? தான் பசங்க வயசில் இருக்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு தாய் வந்து அப்படித்தான் பார்க்கணும். அதான் நல்ல தாய்க்கு அழகு. சரிங்களா? நானும் தாம்மா. தே.